Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு சார்ட்டில் தாங்க கட் பண்ண போகிறேன். ஏற்கனவே நான் ஒரு பழைய வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறையா சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணாங்க, நியூஸ் பேப்பரில் எங்களுக்கு தெளிவாக புரியல சிஸ்டர், நீங்கள் ஒயிட் பேப்பரில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் இந்த வீடியோவை போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாதா ப்ளவுஸ்னால் நீங்கள் ஒரு 1.5 இன்ச்சுக்கு கீழே மடித்து அடிக்கிறதுக்கு விட்டுக்குங்க. அதுவே லைனிங் ப்ளவுஸ்னால் ஒரு 3/4 இன்ச்சு விட்டால் போதுங்க. நான் இப்போ வந்து 1 இன்ச்சு சார்ட்டில்னால நான் 1 இன்ச்சு விடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு லைன் லைனாக நம்ம செய்யும்போது கரெக்டாக இருக்குங்க அளவு வச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து கீழே மடித்து அடிக்க விட்டுக்குங்க. செகண்ட் நம்ம அளவு ப்ளவுஸை கரெக்டாக நல்லா சுருக்கமாக இருந்தால் கொஞ்சம் அயன் பண்ணி எடுத்துக்குங்க. கரெக்டாக இப்போ நம்ம வச்சுக்கிட்டு இடுப்பு பகுதியை ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா இடுப்பு, அதிலிருந்து 1 இன்ச்சு நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு புதுசாக பழகிறவங்க 2 இன்ச்சே விட்டுக்கலாங்க. ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இது ரெண்டாவது ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு மடிச்சடிக்க, அப்புறமா இடுப்பளவு. மூணாவது ஸ்டெப் வந்து உடம்போட சுற்றளவும் ஆம்ஹோல் உயரத்தையும் மார்க் பண்ணிக்கிட்டேங்க. அதுக்கப்புறமா 2 இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நான் கரெக்டான அளவை மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா அளவை நம்ம ப்ளவுஸை எடுத்துகிட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட்டு, அப்படியே ஆம்ஹோல், கழுத்து அகலம். கழுத்து அகலத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ப்ளவுஸும் முன் பக்கமாக தள்ளி வைங்க. ஏன்னா நம்ம பழைய ப்ளவுஸாக இருந்தால், போட்ட ப்ளவுஸாக இருந்தால் நமக்கு இழுத்துக்கிட்டு போயிடும். அப்போ கழுத்து வந்து நம்ம அப்படியே வச்சோம்னா லூஸ் ஆகிடும். அதனால் கொஞ்சம் உள்பக்கமாக இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கங்க. இது வந்து நாலாவது ஸ்டெப். அடுத்து கழுத்தோட ஷேப், அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அது மாதிரியே வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம அப்படியே கரெக்டாக அந்த முன் பக்கத்தை உள்ளே வச்சுட்டு அந்த ஷேப்புக்கு அப்படியே நான் கரெக்டான அளவை மார்க் பண்ணியிருக்கிறேங்க. இது அடுத்த ஸ்டெப்பாக நமக்கு அஞ்சாவது ஸ்டெப்பு. அடுத்தது ஆம்ஹோல். அப்படியே அந்த ப்ளவுஸோட நம்ம ஸ்லீவையும் அதையும் ஜாயின் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல விரலை வச்சு ஒரு 3 பாயிண்ட்டு கரெக்டாக மார்க் பண்ணிக்கங்க. அப்படியே அச்சசல் நமக்கு ப்ளவுஸில் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அது கண்டிப்பாக வந்துடுங்க. அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம மார்க் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், நீங்கள் கஷ்டமே பட வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா விட்ட அளவுக்கு நான் மார்க் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எல்லாத்துக்கும் நான் கரெக்டான அளவை மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம செக் பண்ணுறது என்னது, அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு பிடிச்சி அடிப்போமோ அந்த அளவுக்கு கழுத்தோட ஷேப்புக்கு நான் மார்க் பண்ணிட்டேங்க. 1/4 இன்ச்சு விட்டால் போதும். அடுத்தது ஆம்ஹோல். இது கரெக்டான அளவில் நான் கொஞ்சம் டார்க்காக மார்க் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, ப்ளவுஸை வச்சு கரெக்டான அளவை மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா எல்லாத்துக்குமே நீங்கள் அளவுக்கு விட்டுங்க. அப்போ நமக்கு மாறவே மாறாது. அதுக்கப்புறம் ஒரு வாட்டிக்கு செக் பண்ணிக்கங்க.
இப்போ பார்த்திங்கன்னா ஆம்கோல் கரெக்ட் அளவுலேருந்து நம்ம எந்த அளவுக்கு பிடிச்சி தைப்போமோ அந்த அளவுக்கு விட்டுட்டேன். கழுத்துக்கு 1/4 இன்ச்சு விட்டுட்டேன். மேலே ஷோல்டருக்கு விட்டுட்டேங்க. பேக் பார்ட்டில் இவ்வளோ தாங்க நம்ம தையலுக்கு விடுற அளவு. ஈஸி தாங்க. அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே மார்க் பண்ணுறது அச்சசால் அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி நமக்கு வந்துடும். இந்த இடத்துல கொஞ்சம் கிராஸாக நம்ம கட் பண்ணும்போது துணியையும் இதே மாதிரி கட் பண்ணிங்கன்னா நம்ம மடித்து அடிக்கும்போது ஈவனாக வருங்க. அதனால் இது மாதிரி கீழே கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சார்ட் பேப்பர் வேறு சுருட்டி இருந்ததுனால எனக்கு சுருண்டு சுருண்டு வருது. அது இல்லாமல் இது பேப்பரில் இந்த கத்திரிக்கோலில் வெட்டுறதுக்கே கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுங்க, அது சுருண்டு வர்றதுனால. இப்போ பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் பழகிறதா இருந்ததுன்னா கண்டிப்பாக நியூஸ் பேப்பர்லேயே ஏன் வேஸ்ட்டாக நீங்கள் நம்ம உங்களுக்கு தேவையில்லை சார்ட் பேப்பர், உங்களுக்கு வீடியோவுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக தான் நான் சார்ட் பேப்பரை யூஸ் பண்ணேன். நீங்கள் நியூஸ் பேப்பர்லேயே ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு எல்லா அளவும் சரியாக இருக்கான்னு டேப் வச்சே பார்த்துக்குங்க. ஆம்கோல் அளவு, கழுத்து அகலம், உயரம் எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் துணியில் போடலாம். இல்லை பேப்பர்லேயே கட் பண்ணி எடுத்து வச்சு கூட நீங்கள் துணியில் வச்சு கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டான அளவு. முன் பக்கம் இருக்கிறது முன்னாடி டாட் மாதிரி கொடுத்துருக்கேன் பாருங்கள், அது நம்ம கட் பண்ண இடம். இப்போ ஆம்ஹோலும் நான் அது வரைஞ்சி காட்டுறேங்க தெளிவாக. அவ்வளோதான், பேக் பார்ட் முடிஞ்சுதுங்க. இப்போ நம்ம பேக் பார்ட்டை வச்சு அப்படியே ஃப்ரண்ட்டில் என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ராவாக நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். சுருண்டு சுருண்டு வருதுங்க. நான் கரெக்டாக அந்த நோட்டை வச்சு உங்களுக்கு வச்சுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டை நீங்கள் அப்படியே எடுத்து இன்னொரு பேப்பரில் போட்டுக்கிட்டு நம்ம எந்த அளவுக்கு எல்லாமே கழுத்து, அகலம், ஆம்கோல் எல்லாத்தையும் நம்ம அப்படியே மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இங்கே நம்ம மூணாவதாக ஒரு டாட் ஆம்கோல் டாட் பிடிப்போம் பாருங்கள். அதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு இல்லை அரை இன்ச்சு கூட நீங்கள் விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ராவாக இருந்தால் கட் பண்ணிக்கலாம், பத்தாமல் போயிட்டால் தான் நமக்கு கஷ்டம். இப்போ நான் கரெக்டான அளவை மார்க் பண்ணிட்டேங்க முன் பக்கம் கழுத்துக்கிட்ட. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ பாருங்கள், அந்த பக்கம் எக்ஸ்ட்ராவாக நான் 1/4 இன்ச்சு விட்டதை மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த பக்கமாக நான் ஐ கட்டுறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு நீங்கள் எந்த அளவுக்கு பிடிப்பீங்களோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கங்க. இல்லைன்னா நமக்கு முன் கழுத்து வந்து ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ நான் கரெக்டான அளவையும் மேலே நான் 1/2 இன்ச் அந்த சார்ட்டில் பல பேக் பார்ட்லேயே இருந்துச்சு, அதனால் அதே மாதிரி நமக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டெப்பாக ஃப்ரண்ட்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் வச்சு ஃபுல்லாக ட்ராயிங் பண்ணிக்கங்க. அது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ரெண்டாவதாக பார்த்திங்கன்னா முன் கழுத்தோட இறக்கத்தை நம்ம கரெக்டான அளவில் ஷோல்டர் ஜாயின் பண்ணி விட்டுருந்தோம் பார்த்திங்களா, அதிலிருந்து கீழே வச்சு நீங்கள் எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பில் வச்சு ட்ராயிங் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறமா ஐ கட்டுறதுல நம்ம பிடிப்போம் பாருங்கள் டாட்டு, அந்த கரெக்டாக அந்த பட்டி வரைக்கும் ஒரு அளவு கரெக்டாக பட்டி எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஐ கட்டுறதுக்கும் ஊக்கு கட்டுறதுக்கும் நம்ம ஜாயின் பண்ணுவோம் பார்த்திங்கன்னா, அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு கண்டிப்பாக விட்டுருங்க. அரை இன்ச்சும் விடாதீங்க. நம்ம எந்த அளவுக்கு விட்டோமோ அந்த அளவுக்கு பிடிச்சிடணும். இல்லைன்னா உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் வரும். விடலினா நமக்கு கழுத்து வந்து ஷேப் வராமல் இழுத்த மாதிரி இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கீழே அந்த டாட் பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சும் பட்டி ஜாயின் பண்ண அரை இன்ச்சும் எக்ஸ்ட்ராவாக 1 இன்ச்சு விட்டுக்கிட்டேன். இது மூணாவது ஸ்டெப்பு. நெக்ஸ்ட்டு நம்மளோட கிராஸோட லென்த்துங்க, அது கரெக்டான அளவில் வச்சு எந்த அளவுக்கு ஓரளவுக்கு ரொம்பவும் இழுக்க வேணாம், கரெக்டாக எந்த அளவுக்கு நமக்கு வருதோ அந்த அளவுக்கு இழுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே அரை இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுட்டோம். அது நாலாவதாக நீங்கள் கரெக்டாக நாலாவது பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கங்க. இப்போ நமக்கு மெயின் கிராஸோட டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்ப்போங்க. எனக்கு 3.1 வந்துச்சு. நம்ம கரெக்டாக கீழே தையலுக்கு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, பட்டி ஜாயின் பண்ணால் அதிலிருந்து நீங்கள் வச்சுக்கோங்க 3.1. இதுதான் அந்த மெயின் இதுக்கும் ஐ பட்டுற பட்டி இதுக்கும் நம்ம மெயினோட டாட்டுக்கும் உள்ள வித்தியாசம். அதுக்கப்புறமா டாட்டோட வித் அகலம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தேன். எனக்கு 1.4 வந்துச்சுங்க. அதை நான் கரெக்டாக இந்த பக்கம் 1.4 அந்த பக்கம் 1.4 மார்க் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக நம்மளோட டாட்டோட ஹைட்டு அது பார்த்திங்கன்னா எனக்கு 2.75 வந்துச்சு. கரெக்டாக 2.75 நம்ம கீழே வேறு தையலுக்கு நம்ம விட்டுருக்கோம். அதனால அந்த அரை இன்ச்சை சேர்த்தி ஒரு 3.25 கிட்ட நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம அதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே லைட்டாக கேர்வாக போட்டு கட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம கிராஸை பிடிக்கும்போது ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம அந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு விட்டுருந்த பாருங்க, அதிலிருந்து கிராஸுக்கு ஒரு லைன் போட்டுட்டேன். இப்போ நம்ம ஆம்கோல் கிட்ட வர்ற லென்த்தை நம்ம மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம். இப்போ அங்கே தையலுக்கு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து கரெக்டாக அந்த கரெக்டான அளவை வச்சு பட்டி எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல மார்க் பண்ணி அதிலிருந்து அரை இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த நம்ம மார்க் பண்ணதுலேருந்து நேராக நம்ம கிராஸுக்கு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி ஒரு கேர்வாக நீங்கள் போட்டுக்கிட்டு கட் பண்ணும்போது நம்ம கிராஸை ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்குங்க. இப்போ நம்ம அது மாதிரி லைனை நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம அந்த டாட்டு எந்த இடத்துல இருக்குது, அந்த டாட்டோட வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்தேன். அந்த டாட்டோட லென்த்தை நம்ம பார்த்து சென்டரில் நான் மார்க் பண்ணிக்கிட்டேங்க. 2.75 வந்துச்சு. நான் கரெக்டாக மார்க் பண்ணி இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு நம்ம பிடிக்கிற அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதோட வித்தியாசம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 2 இன்ச்சுக்கிட்ட வந்துச்சுங்க.
அதுக்கப்புறம் நம்ம இது வந்து ஏழாவது ஸ்டெப். அடுத்தது நம்ம ஆம்ஹோல், அதுக்கு நம்ம குடஞ்சி கட் பண்ணுறதை ஃபஸ்ட்டு நம்ம ட்ராயிங் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் நம்ம ஆம்ஹோல் கிட்ட பிடிக்கிற டாட்டை மார்க் பண்ணிக்கலாங்க. அரை இன்ச்சு நீங்கள் கரெக்டாக அந்த வளைவில் வச்சு உள் பக்கமாக கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு மட்டும் நீங்கள் மார்க் பண்ணி அந்த வளைவை போட்டுக்குங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஆம்ஹோல் கிட்ட வர டாட் வந்து எனக்கு 5.5 வந்துச்சுங்க. நம்ம தையலுக்கு விட்டுருந்த பாருங்கள், அதுக்கு கீழே இருந்து தான் நம்ம மார்க் பண்ணி எந்த இடத்துல 5.5 வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணி கால் இன்ச்சு கால் இன்ச்சு பிடிச்சிக்கலாம். மெயின் டாட்லேருந்து வர்ற வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டு அது இல்லாமல் அந்த லென்த்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதுலேருந்து கரெக்டாக நான் லென்த் எந்த அளவுக்கு வந்ததுன்னு நம்ம வச்சாவே மெயின் டாட்டுக்குள்ளே வித்தியாசம் வந்துடும். அந்த அளவுக்கு லென்த் இருந்துச்சு, அவ்வளோதான். நம்ம போட்டு லைன் போட்டுக்கலாங்க. அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம அப்படியே ஒரு பாயிண்ட் கூட மாறாமல் நம்மளால் ஸ்டிச் பண்ண கண்டிப்பாக முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பேப்பர் கட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் துணியில் போட்டு கட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் அளவுக்கு கரெக்டான அளவில் நம்ம ஃபஸ்ட்டு விட்டுருந்தோம். இப்போ கழுத்துக்கு தேவையான அளவு, ஆம்கோலுக்கு தேவையான அளவை விட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். கீழே எல்லாமே நம்ம அரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக வச்சு தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம், வரைஞ்சிருக்கோம். அதனால் அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் கழுத்தை, முன் கழுத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவ் எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த சார்ட்டில் வெட்டுறதுக்குள்ளே ரொம்ப சுருண்டு சுருண்டு வந்ததுனால எனக்கு கொஞ்சம் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆம்கோலுக்கு குடஞ்சி கட் பண்ணதுனால ரெண்டாவதாக நான் இப்போ மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், டாட் டாட்டாக, அதில் தான் நான் கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணது வந்து பேக் பார்ட்டை வச்சு மார்க் பண்ணினது. இப்போ நேராக கட் பண்ணி அந்த நம்ம டாட்டுக்கு கிராஸாக நம்ம எடுத்திருக்கோம் பாருங்கள். அப்படியே கட் பண்ணி கீழே கேர்வாக உங்களால் முடிஞ்சாலும் எடுத்துக்கங்க, இல்லைன்னா நேராக ஒரு கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துங்க. அப்போ தான் நீங்கள் நமக்கு ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்குதுங்க. இல்லைன்னா கொஞ்சம் மெயின் டாட்டை ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் வரும். இது மாதிரி கேர்வாக எடுத்து கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேக்கு ஃப்ரண்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. ஸ்லீவ் தாங்க. ஸ்லீவும் ரொம்ப ஈஸி தான். அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணும்போது நமக்கு எந்த அளவுமே தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா கீழே லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் 1/2 இன்ச்சு, சாதா ப்ளவுஸாக இருந்தால் 1.5 இன்ச்சு நம்ம மடித்து அடிக்கிறதுக்காக சாதா ப்ளவுஸ்க்கு. இப்போ பார்த்திங்கன்னா நான் இதுக்கு 1 இன்ச்சு விட்டுக்கிறேன். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துங்க. ஃபஸ்ட்டு நம்ம 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம ஸ்லீவை எடுத்து இது முதல் ஸ்டெப்பாக நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. ரெண்டாவது அப்படியே கையை நம்ம அந்த லைன் மேலே கரெக்டாக வச்சு நல்லா சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குங்க.
அதுக்கப்புறமா நமக்கு கையோட சுற்றளவு, கையோட ஹைட்டு, ஆம்ஹோல் கிட்ட எந்த இடத்துல முடியுதோ நம்ம அந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாங்க. 3 அளவும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அப்படியே விரலை வச்சு நம்ம ஆம்ஹோல் ரவுண்டுக்கு எப்படி வரைஞ்சோமோ அதே மாதிரி தான் ஸ்லீவ் ரவுண்டும் நீங்கள் வரைஞ்சிக்கங்க. ஒரு 3 டாட் நீங்கள் வச்சிங்கன்னா போதும். கரெக்டாக அந்த விரல் ஒன்று ஒன்றா வச்சு அந்த விரலுக்கு அடியில் நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. இது எல்லாமே நமக்கு ஸ்லீவோட கரெக்டான அளவு. இது மூணாவது ஸ்டெப்பாக நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிங்க. அடுத்தது நம்ம 2 இன்ச்சு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா ப்ளவுஸில், அது மாதிரியே ஸ்லீவ்லேயும் நம்ம 2 இன்ச்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது வெட்டுறதுக்கு அளவுக்கான மார்க்கிங். அவ்வளோதாங்க ஸ்லீவ், ரொம்ப ஈஸி. அதே மாதிரி ஃப்ரண்ட்டை நான் இதுலேயே கட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேங்க. ஃப்ரண்ட்டுக்கு நம்ம எப்படி குடஞ்சி கட் பண்ணுவோம், அதுவும் ரொம்ப ஈஸி தாங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, இது வந்து சார்ட்டுனால எனக்கு ஒரு பக்கமாக இருக்குது, நீங்கள் துணி இல்லைன்னா ரெண்டாக விரித்து வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 1.5 இன்ச்சு விட்டுட்டு அந்த ஜாயிண்ட்டுக்கிட்ட 1/2 இன்ச்சு விட்டுங்க. ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கிட்ட 1/2 இன்ச்சு தள்ளி வச்சு உயரத்துலேயும் ஒரு 1/2 இன்ச்சு வச்சு கரெக்டாக அப்படியே ஒரு மாதிரி கேர்வாக எஸ் மாதிரி வரும் பாருங்கள், அது மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கங்க. பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு தான் நம்ம குடஞ்சி கட் பண்ணணும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக போய் 1/4 இன்ச்சுக்கு போய் அப்படியே 1/2 இன்ச்சில் வந்து மறுபடியும் அதே மாதிரியே கம்மியாக கொண்டு போய் முடிச்சு எடுத்துடணுங்க. பட்டி பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக ஹைட்டும் அகலத்தையும் பார்த்து தாங்க கட் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். ஃபஸ்ட் பேக் பார்ட்டை பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 9 இன்ச்சு 9.5 வந்துச்சு. நான் 10 இன்ச்சாக அதிகமாகவே எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட வெட்டி எடுத்துக்கலாங்க. பத்தலைன்னா இன்னும் நமக்கு வேலை அதிகமாக போய்ட்டு ஜாயின் போட்டுட்ருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா அகலத்தில் 10 இன்ச்சும் உயரத்தில் 5 இன்ச்சும் எடுத்து வச்சுக்கலாங்க. இது பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறமா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்கன்னா அப் அண்ட் டவுன் வராது. இப்படி தாங்க நான் எப்பொழுதுமே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் ஸ்டிச்சிங் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. பாய்.